Hello, I Muthuraman. நம்மளோட தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தை ஒரு உலுக்கிய ஒரு வழக்கு தான் சொல்லலாம். ஆசிரியர் வந்து கொல்லப்பட்ட சம்பவம். அந்த நியூஸ் தாங்க எப்படின்னா ரீசெண்டாக தான் எப்படின்னா ஒரு ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளேயே போய் ஒரு நபர், அந்த நபர் பேர் வந்து மதன், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஆசிரியர்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆசிரியரை வந்து கத்தியை வச்சு எப்படின்னா குத்திட்டாப்புல. இந்த நியூஸ் தாங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவே வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து எப்படின்னா ஆக்கி உள்ள சம்பவம்னு சொல்லிட்டு போகலாம். அந்த நியூஸ்ல வந்து நமக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பள்ளி வளாகத்தில் கொல்லப்பட்ட ஆசிரியர், பணி பாதுகாப்பு சட்டம் கோரும் ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து பார்க்க போறோம். அந்த ஆசிரியர் போல என்ன பண்றாங்கன்னா எல்லா பேருமே இப்படின்னா நடந்தால் எங்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பு, ஸ்கூல்ல வர மாணவ மாணவிகளுக்கு வந்து என்ன பாதுகாப்புன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்து சட்டம் வந்து வேணும்னு சொல்லிட்டு போராட்டம் எல்லாம் எப்படின்னா பண்றான்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் அப்புறம் வந்து உள்ளது. அதை தான் வந்து பார்க்க போறோம். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸை பத்தி உங்களுக்கு அடுத்த கமால வந்து பின் பண்ணிட்டு போங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வளாகத்தில் ஆசிரியரை ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் மதன்குமார் என்பவரை போலீசார் வந்து கைதெல்லாம் பண்ணி விசாரணை எப்படின்னா பண்ணியிருக்காங்க. எப்பன்னா புதன்கிழமை அன்று. அதனால வந்து ஆசிரியரை கொல்லப்பட்ட சம்பவத்தில் என்ன நடக்கிறது, போலீஸ் விசாரணையில் வந்து தெரிய வந்தது என்ன? தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ள சின்னமனை கிராமத்தை சேர்ந்த ரமணி என்பவங்க, அவங்க வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து டீச்சரா வந்து ஒர்க் பண்றாங்க. அருகில் உள்ள மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக வந்து வேலை பத்தி எப்படின்னா வர்றாங்க ரமணி என்ற பெண். கடந்த ஜூன் மாதம் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக பட்டதாரி தமிழ் ஆசிரியராக ரமணிக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து வேலையெல்லாம் கிடைத்துள்ளது. புதன்கிழமை அன்று நவம்பர் 20ஆம் தேதி அன்று வழக்கம் போல் ஆசிரியர் வந்து ரமணி எப்படின்னா பள்ளிக்கு வந்து சென்றிருக்காங்க. காலை சுமார் 10:30 மணி வந்து அளவில் வந்து இருக்கும். ஆசிரியரை வந்து ஓய்வறிவில் வந்து ஒருவர் ரமணியை வந்து சந்தித்ததும் அவர் வந்து மதன்குமார் என்பவர் எப்படின்னா தெரிய வந்துள்ளது. அப்போது வந்து என்னாச்சுன்னா ரமணிக்கு அவங்க ஆசிரியருக்கும் சரி மதன்குமார் என்பவருக்கு வாக்குவாதம் வந்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தான் கொண்டு அவர் கொண்டு வந்திருந்த கத்தியால வச்சு ஆசிரியரை வந்து சரமரியா வந்து குத்துறாப்புல மதன்குமார் வந்து என்பவர். மதன்குமார் வந்து குத்தியதாக வந்து காவல்துறை வந்து தெரிய வந்து உள்ளது. இந்த சம்பவத்தில் அதிர்ச்சி அடைந்த சக ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களும் மதன்குமாரை பிடித்து போலீசாரிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பள்ளியில் படுகாயத்துடன் விழுந்து கிடந்த ஆசிரியரை உடனடியாக வந்து ஆம்புலன்ஸ் மூலம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். ஆனால் அவர் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் வந்து கூறியதை அடுத்து அரசு மருத்துவமனையில் பிரதோத பரிசோதனை வந்து மேற்கொள்ள வந்து பட்டுள்ளது. பிரதோத பரிசோதனைனா போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ண எப்ப அமைச்சிட்டாங்க.
ஆசிரியரே ரமணிக்கும் மதன்குமாருக்கும் இடையிலான ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இந்த காரணமாக இந்த கொலை நடந்திருப்பதாக தஞ்சாவூர் மாவட்டம் சரகா டிஜேஜி ஜூயுல் ஆக் செய்தியாளரிடம் வந்து தெரிவித்துள்ளனர். பள்ளி வளாகத்துள் நடத்திய ஒரு ஓய்வு, சரிங்களா, அந்த பள்ளி வளாகத்துல வந்து இதை பத்தி என்னன்னு சொல்லிட்டு ஆய்வுல வந்து பண்ணியிருக்காங்க. பள்ளி வளாகத்துள் ஆய்வு நடத்திய பேசிய டிஜேஜி ஜியாவுல் அக் அவர் வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச நபராக இருந்ததால் மதன்குமார் பள்ளிக்குள் வந்து உள்ளனர். காவல் நிலையம் அப்போது வந்து இல்லை. காவல் நிலையம்னா அந்த கேட்டோட வாட்ச்மேன் வந்து கண்டிப்பா வந்து இருப்பாங்க எல்லா ஸ்கூல்லையும் வந்து எடுத்துக்கிட்டா. ஆசிரியர்களின் ஓய்வு அறையில் வைத்து இந்த கொலை நடந்ததாக அவர் வந்து கூறியுள்ளனர். கொலை தொடர்பாக சேது பாபா சத்திரம் போலீசார் நடத்திய விசாரணையில் சில விவரங்கள் வெளிவந்து உள்ளனர். 10ஆம் வகுப்பு வரையில் படித்துள்ள மதன்குமார் சிங்கப்பூர்ல வந்து ஒர்க் பண்ணாப்ல. அதுக்கடுத்து சொந்த ஊருக்கு வந்து திரும்பியதாகவும் மீன்பிடி தொழிலில் வந்து ஈடுபட்டு வந்து உள்ளனர் மதன்குமார் என்பவர். ரமணியை திருமணம் செய்வதற்காக அவரது பெற்றோரிடம் வந்து மதன்குமார் வந்து பெண் கேட்டு வந்து உள்ளனர். ரமணி ஆசிரியங்க அவங்கள வந்து திருமணம் செய்வதற்காண்டி இவங்களோட மதன்குமார் அவங்க பேரண்ட்ஸ் போய் எப்படின்னா பொண்ணெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தினால் மதன்குமாரை வந்து ஆசிரியர் ரமணிக்கு வந்து பிடிக்காமல் போய்விட்டது. இதனால் மன அழுத்தத்தில் மதன்குமார் இருந்து உள்ளனர் என்று காவல்துறை வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். சேது பாபா சத்திரம் காவல் நிலைய ஆய்வாளர் துரைராஜ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு வந்து இருந்து உள்ளதுதான் கொலைக்கு வந்து ஒரு பிரதான காரணமாக வந்து இருந்து உள்ளது. ஆசிரியர் ரமணிக்கும் உடலுக்கும் அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மினிஸ்டர் ஆசிரியரை வந்து சொந்த பிரச்சனைக்காக வந்து இருந்தாலும் பள்ளிக்குள் இது போன்ற காரியத்தில் ஈடுபடுவது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம்தான். மாணவியின் உடலுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அஞ்சலி செலுத்திய பிறகுதான் ஆசிரியர் வந்து ரமணி வீட்டு வந்து உறவினர்கள் கொந்தளிப்பு வந்து எப்படி இருந்துள்ளனர். பள்ளிக்கு இது போன்ற என்ன பாதுகாப்பு வந்து இருக்கிறது என அமைச்சரிடம் வந்து அவர்கள் கேள்வி வந்து எழுப்பி உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பேசுவதற்கான ஆசிரியர் வந்து ரமணியின் உறவினர்கள் வந்து மறுத்து விட்டுள்ளனர். இதை பத்தி தாங்க மீடியாக்காரம்புலாம் வந்து ரமணியோட வந்து சொந்தக்காரங்கன்னு சொல்லி அவங்க பெற்றோர் வந்து கேட்கும் போது அவங்க எல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டு இருக்காங்க. அதோ நேரம் தான் இந்த சம்பவம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. இதை பத்தி தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பள்ளி வளாகத்துள் வெளி நபர்கள் தாக்குதல் நடத்துவது ஒரு அதிகரித்து வந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு தான் தருமபுரியில் பள்ளி வளாகத்துள் நுழைந்து ஆசிரியரை முன்னாள் மாணவர்கள் வந்து தாக்கி உள்ளனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேடி தினந்தோறும் ஒரு தாக்குதல் வந்து சம்பவம் நடந்ததாக கூறும் அன்பழகன் என்பவர் ஆசிரியர்களின் வந்து நலனுக்காக பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர கோரி தொடர்ந்து போராடி எப்ப வருகிறோம் என்று சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு பள்ளிக்கும் பாதுகாப்பாக ஒரு போலீஸ்காரங்க சரி நியமிக்க வேண்டும், பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்களை வந்து பொருத்த வேண்டும் என்று அன்பழகன் வந்து கூறியுள்ளனர். இதோ கருத்தை பல்வேறு ஆசிரியர்கள் சங்கங்களும் எப்படின்னா வலியுறுத்தி உள்ளனர். இதற்கு பதிலளித்து உள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆசிரியரை கண்டிப்பா பணி பாதுகாப்பு வந்து உறுதி செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை வலுப்படுத்துவதற்காக சட்டத்துறையில் பேசிய உரிய ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்று மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து கூறியிருக்காப்புல. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.